அந்த இரவு மழையில். சென்னை நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நள்ளிரவு 12 மணிக்கு வெளியே கொட்டும் மழையில் ஒரு அவசர அழைப்பு வந்தது. ஒரு பெண் குரல். தயவு செய்து உடனே வாருங்க, என் கணவர் கொலை செய்யப்பட்டார். அழைப்பு முடிந்தது. முகவரி வில்லிவாக்கம் ப்ளூ ரோஸ் வில்லா. அடுத்த சில நிமிடங்களில் அங்கு வந்தார் டிடெக்டிவ் ஆனந்த். ஒரு கூர்மையான கண், சிந்தனை நிறைந்த மனம் கொண்ட விசாரணை அதிகாரி. அவருக்கு வழக்குகள் என்றால் விளையாட்டு. உண்மை கண்டுபிடிப்பதுதான் அவரின் வாழ்க்கை. அவன் வீட்டுக்குள் நுழைந்தார். மணிக்கு 12:30. விளக்குகள் மங்கலாக எரிந்தன. தரை மீது ஒரு உடல் இரத்தத்தில் மிதந்தது. அந்த உடலின் பக்கத்தில் ஒரு காகித தொண்டு. அதில் இரத்தத்தில் எழுதப்பட்டிருந்தது, அவன்தான் காரணம். அவன்? ஆனந்த் மெதுவாக சொன்னார். யார் அந்த அவன்? அறையை அவர் ஆய்ந்தார். ஜன்னல் திறந்திருக்கு, ஆனால் சுவற்றில் சின்ன கையெழுத்து புள்ளிகள். அதாவது யாரோ ஜன்னல் வழியே உள்ள வந்திருக்கிறார். அந்த வீட்டில் மூன்று பேர் இருந்தனர். ஒன்று, ரேணுகா, மரணமடைந்தவரின் மனைவி. இரண்டு, விஜய், வீட்டு வேலைக்காரன். மூன்று, சந்திரன், வணிக கூட்டாளி. ஆனந்த் ஒவ்வொருவரையும் விசாரித்தார். ரேணுகா சொன்னாள், நாங்கள் ராத்திரி சாப்பிட்டு தூங்கினோம். என் கணவர் யாரோ அழைச்சது மாதிரி வெளியே போனார். விஜய் சொன்னான், சார், நானும் நாய்க்கு சாப்பாடு போட்டேன். அப்போ வெளியில் சைக்கிள் ஓசை கேட்டது. சந்திரன் சொன்னான், நாங்கள் சில நாட்களாக வியாபாரத்தில் பிரச்சனைக்குள்ளாகியிருந்தோம். ஆனால் நான் கொலை செய்ய மாட்டேன் சார். ஆனந்த் மூவரையும் பார்த்தார். அவரின் மனதில் ஒரு சிறிய சந்தேகம். ரேணுகா மிகவும் அமைதியாக இருந்தாள். அடுத்த நாள் ஆனந்த் சம்பவமிடத்தில் மீண்டும் வந்தார். அவர் கவனித்தார், சுவரில் ஒரு சிறிய நகைக்கடை ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது. அந்த ஸ்டிக்கர் நகரின் ஒரு நகைக்கடையின் பிளாஸ்டிக் பேக்கில் மட்டுமே வரும். அவர் அந்த கடைக்கு சென்றார். அங்கிருந்த விற்பனையாளர் கூறினார், இது ரேணுகா மேடம் நேற்று வாங்கின பையில் இருந்தது. ஆனால் அவள் தனியா வரல, ஒரு ஆண் அவளோட வந்திருந்தார். ஆனந்த் கேட்டார், யார் அந்த ஆண்? சார், அவன் கையில் கருப்பு கைக்கட்டு இருந்தது. ஆனந்த் வீட்டு வேலைக்காரன் விஜயை மீண்டும் அழைத்தார். அவன் கையை கவனித்தார். கருப்பு கைக்கட்டு.
அது ஏன் அணிந்திருக்கிறாய்? விஜய் திணறி சொன்னான், சார், என்னை யாரோ மிரட்டினாங்க. மேடம் சொன்னாங்க, மணியாரை வெளியே போன பிறகு அடிச்சு பயமுறுத்துன்னு. ஆனால் நானும் அவங்க பேசுறப்போ பயந்துட்டேன். தவறா போயிடுச்சு. அவன் அழ ஆரம்பித்தான். அவன் சொல்லியதைப் போல எல்லாம் ஒரு திட்டம்தான். ஆனால் விஷயம் பெரிதாகி கொள்ளையாயிடுச்சு. ஆனந்த் ரேணுகாவை எதிர்கொண்டார். அவள் முதலில் மறுத்தாள். ஆனால் பிறகு அழுது ஒப்புக்கொண்டாள். அவன் என்னை அடித்தான், துன்புறுத்தினான். ஒரு நாள் பயமுறுத்தலாம்னு நினைத்தேன். ஆனால் அவன் விழுந்து இருந்தான். ஆனந்த் சொன்னார், சில நேரம் கோபம் ஒரு நிமிடமே இருக்கும். ஆனால் அதன் விளைவு வாழ்நாள் முழுக்க இருக்கும். ஆனந்த் வீட்டை விட்டு வெளியே வந்தார். வெளியில் மழை பெய்து கொண்டிருந்தது. அவரின் கண்களில் அமைதி, ஆனால் மனதில் ஒரு கேள்வி. நீதி என்றால் என்ன? சட்டமா இல்ல மனசாட்சியா? மழை துளிகள் அவரது முகத்தில் விழுந்தன. மழை நின்று 2 நாட்கள் ஆனது. டிடெக்டிவ் ஆனந்த் அலுவலகத்தில் இருந்தார். அப்போ ஒரு அஞ்சல் வந்தது. பழைய கவரில் கையெழுத்து தெரியாத கடிதம். அவர் திறந்தார். ஆனந்த், நீ விசாரித்த வழக்கில் உண்மையான குற்றவாளி இன்னும் வெளியில் இருக்கிறான். அவனை நீ கண்டுபிடிக்க முடியாது. ஏனெனில் அவன் உனக்கே அருகில் நிற்கிறான். கடிதத்தின் கீழ் ஒரு சின்னம், முக்கோணம். அவர் அதை கவனமாக வைத்தார். அவரின் மனதில் ஒரு எண்ணம், இது ரேணுகா வழக்கோட சம்பந்தம் இருக்கலாம். அந்த மாலையே ஆனந்த் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போ வாசலில் ஒரு விருந்தினர், ஒரு இளைஞன், முகம் பயத்துடன். சார், என் பெயர் கார்த்திக். நான் விஜய் வேலை பார்த்த வீடு அருகே தங்கியிருந்தேன். அவர் இறந்த நாளுக்கு ஒரு வாரம் முன்பு யாரோ அவரை மிரட்டினார். ஆனந்த் கண்கள் கூர்ந்தன. யார்? அவருக்கு ஒரு பழைய நண்பன் இருந்தான், சுரேஷ். அவன்தான் ரேணுகா மேடமோட தொடர்பில் இருந்தான் சார். அந்த பெயர் கேட்டவுடன் ஆனந்த் எழுந்தார். சுரேஷா? ஏனெனில் சுரேஷ் ஒரு காலத்தில் ஆனந்தின் கல்லூரி நண்பன். ஆனந்த் சுரேஷை தேடி சென்றார். அவன் தங்கியிருந்தது ஒரு பழைய விடுதியில். அங்கு சென்றபோது கதவு திறந்தே இருந்தது. மேசையில் ஒரு பாட்டில் விஷம். சுரேஷ் தரையில் கிடந்தார். ஆனால் இன்னும் உயிருடன் இருந்தார். அவர் ஆனந்தை பார்த்து சொன்னார், நான் கொலை செய்யவில்லை. ரேணுகாவை காப்பாற்ற முயன்றேன். ஆனால் அவர்கள் என்னையும் மாய்த்துவிடப் போகிறார்கள். அந்த முக்கோணம் சின்னம் அவர்களுடைய அடையாளம். அவன் மூச்சை இழந்தான். ஆனந்த் அந்த சின்னத்தை மீண்டும் பார்த்தார். அந்த முக்கோணம் யாரின் அடையாளம்? அவர் விசாரணை மேற்கொண்டார். அந்த சின்னம் ஒரு ரகசிய அமைப்பின் சின்னம், ட்ரினிட்டி கிளப். அது ஒரு பெரிய நிதி மோசடி குழு. ரேணுகாவின் கணவர் அவர்களிடம் இருந்த நிதி கோப்புகளை மறைத்திருந்தார். அதனால்தான் அவரை அழித்தார்கள். ஆனந்த் சொன்னார், இப்போ நான் ஒரு கொலையை விசாரிக்கல, ஒரு குழுவை எதிர்கொள்கிறேன். ஆனந்த் ரேணுகாவை மீண்டும் சந்தித்தார். அவள் முகத்தில் பயம். அவர்கள் எனக்கு பின்னே இருக்கிறார்கள் சார். நான் எல்லாவற்றையும் சொல்ல தயாராக இருக்கிறேன். அந்த நேரத்தில் வீட்டின் விளக்குகள் அணைந்தன. சுட்டரிக்கும் துப்பாக்கி சத்தம். ஆனந்த் கீழே விழுந்தார். ஆனால் அவருக்கு காயமில்லை. துப்பாக்கி சூடு ரேணுகாவை நோக்கியிருந்தது. அவர் அவளை தள்ளி காப்பாற்றினார். வெளியே ஓடிச் சென்ற நிழலை பார்த்தார். கருப்பு ஜாக்கெட்டில் ஒருவர், கையில் முக்கோணம் சின்னம் கொண்ட கைத்துண்டு. ஆனந்த் அவனை பின்தொடர்ந்தார். பழைய கிடங்கு ஒன்றில் நின்ற அந்த நபரை பார்த்தார். நீ யார்? அவன் முகத்தை எடுத்தான். அது ஆனந்தின் பழைய மேலாளர் ராகவன். ஆனந்த், நீ எப்போதும் உண்மையை தேடுற. ஆனால் சில உண்மைகள் சொல்லக்கூடாதவை. அவர் சுட முயன்றார். ஆனந்த் விலகினார். ஒரு கடுமையான சண்டை. மழை, மின்னல், இருள். இறுதியில் ஆனந்த் அவனை கட்டிவிட்டார். நீதிக்கு தப்ப முடியாது ராகவா. அடுத்த நாள் செய்தித்தாள்களில் ட்ரினிட்டி கிளப் கும்பல் கைது, டிடெக்டிவ் ஆனந்தின் வீரச் செயல். ஆனந்த் சிரித்தார். ரேணுகா வெளிநாட்டுக்கு சென்றாள், புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க. ஆனந்த் தன் டைரியில் எழுதினார், ஒவ்வொரு குற்றமும் ஒரு மனிதமனின் கதைதான். ஆனால் சில மனங்கள் நிழல் போல இருண்டவை. அவர் பக்கத்தை மூடினார். மழை மீண்டும் பெய்தது. ஒரு புதிய வழக்கின் அழைப்பு வந்தது. அவர் எழுந்தார்.